Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பாளர் திரு Jawahar Ali அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
நேற்றைக்கு அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. அதனுடைய அறிக்கைகள், தலைவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். முதல்ல இந்த பொதுக்குழு செயற்குழு அவசரமாக கூட்டப்பட்டதனுடைய காரணம் என்ன சார்?
ம். இல்ல, அது அவசரமாலாம் கூட்டப்படலையே சார். இது வந்து அதிமுகவினுடைய பைலாப்படி வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து செயற்குழு பொதுக்குழு கூட்டணும். அந்த அடிப்படையில வந்து இப்போ வந்து இரண்டாவது முறையாக இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்க தவிர இது அதிமுகவினுடைய பைலால இருக்கக்கூடிய விஷயம்.
ஓகே ஓகே
இது அவசரமான கூட்டப்படுது. இது வந்து ரெகுலரா கூட்டப்பட வேண்டியதுதான் ஒண்ணு.
ஓகே ஒவ்வொரு பொதுக்குழு செயற்குழுவுக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும்ல சார், இது இதனுடைய நோக்கம், இதனுடைய தீம் என்ன சார்?
இதனுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ பொதுவா வந்து இது களம் வந்து இப்போ வந்து தேர்தல் களம் வர இருக்கிறது. ஏற்கனவே பல குழுக்கள் அதிமுகவில் போடப்பட்டிருக்கு. அவங்க எல்லாம் வந்து ஏழாம் தேதி ஏற்கனவே வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் கிட்ட வந்து அந்த அறிக்கைகள் எல்லாம் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விடியாத இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மன்னர் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் வந்து தீர ஆலோசிக்கக்கூடிய வகையிலே அதற்கான அதிகாரத்தையும் பொதுச் செயலாளருக்கு கொடுக்கக்கூடிய வகையிலே தான் இந்த பொதுக்குழுவினுடைய மிக முக்கிய அஜெண்டாவாக இருந்தது.
நேற்றுமே மேடையில பார்க்க முடிந்தது மன்னராட்சி அப்படின்ற அந்த வார்த்தை. இதற்கு முன்பு அதிமுக வந்து வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி அப்படின்ற அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்து தொடர் வந்து சமீபத்துல விசிகவினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுன் தான் அந்த வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தை அதிமுகவினுடைய பொதுக்குழுவுக்கு வந்திருக்கே சார்.
இல்ல இல்ல அப்படி இல்ல. மன்னராட்சினா அதாவது குடும்ப ஆட்சிங்கிறது ஒரு புறம் இருந்தா கூட இந்த மன்னராட்சின்னு எப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம்னா, எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சட்டமன்றத்துல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றது இல்ல ஒண்ணு. இரண்டாவது, அவருடைய கேள்விகளை பத்தி நிருபர்கள், பத்திரிகை நிருபர்கள் கேட்கும் போது ஒரு எதிர்கட்சி தலைவர் ஜனநாயக ரீதியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு அவருக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லும் போது யார் சொல்லுவாது? மன்னராட்சி நடத்தவங்க தான் சொல்லுவாங்க. குடும்ப ஆட்சி ஒரு பக்கம் நடக்கட்டும், மன்னராட்சின்னு அப்படி சொல்லுவாங்க. நாங்க வந்து யாருக்கும் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதுல அதுக்கு பிறகு மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்றோம். தமிழ்நாட்டுல மன்னர் மன்னர் ஆட்சி நடக்காம மக்களாட்சியா சார் நடக்குது? மன்னர் ஆட்சி மக்கள் நடக்காம மக்களாட்சியா நடக்குது?
வாக்களித்து தானே சார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு வந்து இன்றைக்கு போற போக்கு எப்படி இருக்குது? இந்த நாற்பத்தி மூணு மாசத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகனுடைய ஆட்சியினுடைய அவலங்கள் எப்படி இருக்குது? கடன் வந்து அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு உயர்த்தி இருக்கிறாங்க. என்ன சா நீங்க கட்டமைப்பை உருப்பி உருவாக்கி அஞ்சு லட்சம் கோடி அளவுக்கு உருவாக்கி இருக்கீங்க? நீங்க சிஏஜி ரிப்போர்ட்ல அட்டாக் பண்றாங்க. போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை எல்லாம் மோசமான நிலையில தமிழ்நாடு இருக்குன்ட்டு சிஏஜி ரிப்போர்ட்ல கொடுக்குறாங்க. நீங்க நாங்க சார் நாங்க வந்து அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சு விட்டு போனோம். எத்தனை வருஷம் நீ திமுக விட்டுட்டு போகும்போது ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கோடி ரூபாய் கடன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதற்கு பிறகு பத்து வருஷம் எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல. பதினோரு மருத்துவக் கல்லூரி, நூத்தி ஏழு சட்ட கல்லூரிகள், நீங்க மெட்ரோ ட்ரெயின், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இப்படி அதாவது கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி அந்த காலகட்டத்துல பத்து வருஷமா இருந்தும் நாங்க உருவாக்கின கடன் அதிகபட்சமா மூன்றரை லட்சம் கோடி. நீங்க நாற்பத்தி ரெண்டு மாசத்துல நீங்க அஞ்சு லட்சம் கோடி கடனை உருவாக்கி இருக்கிறீங்களே, இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு மக்களுக்கான திட்டங்கள் எதுவுமே இல்லை. சொத்து வரியை உயர்த்திட்டீங்க, சுகாதார வரியை உயர்த்திட்டீங்க, நீங்க போட்டீங்க பஸ் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீங்க, நீங்க பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீங்க. எல்லா கட்டணத்தையும் உயர்த்தி கூட நீங்க வந்து இன்னும் கடன் அதிகரிச்சு போகுதுன்னா அப்போ உங்க நிர்வாக திறமை இல்லை. அப்போ உங்களை யாரு கேட்க கூடாது. யாரு கேட்டாங்கன்னா உனக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை, நீ யார் பதில் கேட்கறதுக்குங்கிற ஒரு அந்த திமிரு இருக்கு தெரியுமா? இது மன்னராட்சிக்குள்ள திமிரு, மக்களாட்சிக்கு கதை. இரண்டாவது, இது குடும்ப ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க கேட்கிறாங்க, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே உதயநிதி சார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? மக்களால் ஒரு வேட்பாளர் அறிவிக்கணும், ஒரு கட்சி தலைமை தான் அறிவிக்கணும். அந்த தலைமைக்கு தலைவர் யாரு இருக்கும் போது அவங்க அப்பாவா இருக்காரு. ஸ்டாலினுக்கு யார் அப்பா இருந்தா அவங்க அப்பா இருந்தாரு, இவருக்கு இவங்க அப்பா. அப்பா இவர்கள் முன்னிறுத்தி ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நீங்க புஷ் பண்ணி கொண்டு வரும்போது இவர்கள் எல்லா பலத்தையும் வைத்துக் கொண்டு, பண பலத்தை வைத்துக் கொண்டு வெற்றி பெறாங்க. அப்ப நீங்க வந்து இதெல்லாம் வந்து ஜனநாயக ரீதியில சரிப்பட்டு வருமாங்கிறது கேட்க வேண்டிய கேள்வி இருக்கா இல்லையா
இல்ல சார், இதுக்கு முன்னாடி இல்ல நிச்சயமா. இப்ப இத அதிமுகவிலுமே doctor J Jayavardhan, O P Ravindranath உள்ளிட்டவர்கள் எல்லாம் வாய்ப்பு கொடுக்கப்பட்டதும் அப்படிதான் கொடுக்கப்பட்டதா?
சார்? அவர்களுக்கெல்லாம் வந்து அம்மா ஆட்சி காலத்துல அம்மா இருக்கும் போதே வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை கொடுத்தது யாருன்னா அவருடைய தந்தை கொடுக்கல. கொடுத்தது அதற்கு பிறகு கொடுத்தது கூட வந்து வேற அவருடைய சார் பிள்ளைகள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு இல்ல, அந்த வாய்ப்பை அவருடைய தந்தையார் கொடுக்க கூடாது ஒண்ணு. அதை கொடுத்த உடனே எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதலமைச்சர் என்ற நிலையில இந்த ரெண்டு வருஷத்துல இப்படி ஒரு நிலை இருக்குதுன்னா இது மத்தவங்களுக்கு சாத்தியமா என்பது மக்களுக்கே தெரியும். அதனால உங்களுக்கும் தெரியும். ஆனா உங்க நீங்களுக்கும் வந்து அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. இந்த அரசாங்கம், மாநில அரசாங்கத்தினுடைய பிரச்சனைகளை இன்றைக்கு ஊடகங்கள் அதிகமா பேசுறது இல்ல, ஊடகங்கள் கையில் கட்டப்பட்டிருக்குது. அதனால மக்கள் பிரச்சனையே அதிகமான ஊடகங்கள் பேசாத அளவிற்கு வாயடைக்கப்பட்டிருக்குது. எதன் மூலம் என்று யாருக்கும் தெரியல.
இல்ல, அப்படி எந்த கட்டுப்பாடும் நமக்கு இல்ல. அப்படி கட்டுப்பாடு இருந்திருந்தால் நம்ம இந்த நேர்காணலே பண்ணிட்டு இருந்திருக்க மாட்டோம் சார். அப்படி எந்த கட்டுப்பாடும் யார் மேலே இல்ல. இன்னொரு பக்கம் அதிமுகவினுடைய தீர்மானங்கள் பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதை பார்க்க முடியுது சார். அதுலயும் கூட ஒரு புள்ளி விமர்சனத்துக்கு உள்ளாகுது சமூக வலைதளங்கள்ல.
ம்
என்னன்னா, தமிழ்நாடு அல்லது மாநில அரசை வந்து கண்டித்து தீர்மானங்கள், ஆனால் ஒன்றிய அரசு மீது எந்த இடத்திலும் கண்டனமே இல்லை, வெறும் வலியுறுத்தலாக மட்டும்தான் இருக்கிறது. ஏன் இந்த மென்போக்கு அப்படின்ற கேள்வி ஒண்ணு வருது.
அதாவது அதிமுக ஐம்பத்தி ரெண்டு வருட கால அரசியல் வரலாற்றில் பல்வேறு நிகழ்வுகளை பார்த்திருக்கு, சிறப்பான நாட்களையும் அதிமுக தொண்டர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் நேற்றைக்கு அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட அந்த பதினாறு தீர்மானங்கள், அது மட்டுமல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆற்றிய உரை, அந்த வீர உலக்கம் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்திருக்கிறது.
ம்.
ஒன்று. இரண்டாவது தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானமே மொத்தமே பதினாறு. அதுல ஐந்து தீர்மானங்கள் மத்திய அரசாங்கத்தை கண்டித்து இருக்குது.
ம்.
ஒன்று, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி தமிழகத்தினுடைய நிதியை முழுமையாக கொடுக்க வேண்டும். நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். டங்ஸ்டன் டங்ஸ்டன் இதுக்கு வந்து நீங்க கொண்டு வரக்கூடாது. அதாவது ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்த வேண்டும். இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போடப்பட்ட தீர்மானங்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் களமாக இருக்கட்டும், அரசியல் களமாக இருக்கட்டும், ஒன்று திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கும் இடையில தான் இருக்குது. எப்பொழுதும் கடந்த காலத்தில் அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கூட, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட, அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது அதிகமான கண்டனத்தை தெரிவிக்காம மாநில அரசாங்கத்தை மீது கண்டிச்சுதான் அதிகமான தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. இது ஏன் சொல்றேன்னா, இந்த களம் வந்து தேர்தலை நோக்கி இருக்கிறனால இந்த களத்தை மக்கள் தங்கள் பக்கம் இழுப்பதற்காக ஒவ்வொரு கட்சியும் செய்யக்கூடிய இந்த ஆயத்த பணிகள். அந்த வகையில் இந்த மாநில அரசாங்கம் நீங்க வெள்ள நிவாரணத்தை சரியான கையாளல, சொத்து வரி சுகாதார வரி எல்லாம் ஏத்தினாங்க, மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்காங்க, கடனை ஏத்தி இருக்கிறாங்க. இது போன்ற பிரச்சனைகளை தீர்மானமாக கொண்டு வரும்போது அது மக்கள் பார்வை மிக முக்கியமாக இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு சார்.
சரி, இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பெரிதும் எதிர்பார்த்தது இல்லாம இருப்பது போல தெரியுது சார். ஒண்ணு, பொது சிவில் சட்டம் குறித்து பெரிய அளவுக்கு தேசிய அளவில் விவாதம் நடக்கிறது, அது குறித்தான தீர்மானமும் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தான தீர்மானமும் இதுல இல்லாம இருக்கு. இந்த ரெண்டும் ஏன் விடுபட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நீங்க பொது சிவில் சட்டத்தை அன்றைக்கு அதிமுக ஆளும் போது, நீங்கள் ஒரு காலகட்டத்திலே அண்ணன் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அந்த பொது சிவில் சட்டத்தை அன்றைக்கே கூடாது என்று சொன்ன கட்சி அதிமுக. இன்றைக்கும் பல்வேறு முறைகளில் அதிமுக பொதுக்குழுவில் வந்து பொது சிவில் சட்டம் இந்தியாவுக்கு அது சரியான பாதையை கொடுக்காது, பொது சிவில் சட்டத்தை இந்தியாவுக்கு கொண்டு வரக்கூடாது என்று போன பொதுக்குழுவில் தீர்மானத்தை நிறைவேற்றியாச்சு. அதனால வந்து இப்பயும் மறுமுறை நிறைவேற்றணும்னு அவசியம் இல்லை. இப்ப அந்த பொது சிவில் சட்டத்தை வந்து இப்பைக்கு பாராளுமன்றத்துல மும்முரமாக யாரும் பேசுவதில்லை. ஆனால் இப்ப மிக முக்கியமாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் நீங்க சொன்னீங்கன்னா இரண்டு விஷயங்கள். ஒன்று, ஒரு நீதிபதி அவர்கள் சிறுபான்மை மக்கள் வந்து இந்த நாட்டுக்கு வாழ தகுதியற்றவர்கள் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்துக்கள் இருந்தது.
ம்.
அது வந்து ஒரு மிக மோசமான கருத்து என்ற அடிப்படையில் இது ஒரு தீர்மானத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பி வில்சன் வந்து கொண்டு வர்றதுக்கு, தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறார்.
ம்.
அந்த சமயத்துல அவருக்கு ஐம்பது எம், அதாவது ஒரு நீதிபதி மீது ஒரு தீர்மானத்தை எதிர்த்து கொண்டு வரணும்னா ஐம்பது எம்பிக்கள் தேவைப்படும் போது அந்த தீர்மானத்தை கொண்டு வரும்போது அவருக்கு வேண்டுமென்றே அதிமுகவை இப்போ இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிறுபான்மை மக்களுக்கான பிரச்சனைகளை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வாக்குறுதி என்ன, மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுப்போம், சிறை கைதிகளை விடுதலை செய்வோம், இஸ்லாமியர்களுக்கு பல்வேறு சலுகை எல்லாம் கொடுப்போம் என்ற நிலையில இதையெல்லாம் என்னை போன்றவர்கள் அதிமுக சார்பில் பேசும்போது மீண்டும் அதிமுக பக்கம் இஸ்லாமியர்கள் திரும்புகிறார்கள். இதை திசை திருப்ப வேண்டும், மழை வெள்ளத்தை திசை திருப்ப வேண்டும், பிரச்சனைகளை திசை திருப்ப வேண்டும், அதானி மேட்டரை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இவர் ஒரு தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்து அது அதிமுகவுக்கும் தெரிவிக்கல, அதிமுக கிட்ட கேட்கவும் இல்லை. கேட்காத நிலையில
இல்ல சார், அது வந்து இல்ல சார், அந்த தீர்மானம் வந்து தனிநபர் தீர்மானம் அல்ல, அது இம்பீச்மெண்ட் மோஷன். அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை எல்லா எதிர்கட்சிகளும் அதுல கலந்துகிட்டு கையெழுத்து போட்டிருக்கிறாங்க.
அதுக்கு அதுதான் கேட்டேன், அவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அதுல அதிமுக கிட்ட நம்ம கேட்காத போது எப்படி அதிமுக தெரியும்? நீங்க நீங்க அதுல எதிர்கட்சினா ஒவ்வொரு கட்சி சார்பில் இப்ப சோனியா காந்தி கையெழுத்து போட்டிருக்காங்களா? இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எத்தனை எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க? கனிமொழி கையெழுத்து போட்டிருக்காங்களா?
இல்ல சார், ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் மட்டும் சார். இப்ப அதுல ஐம்பத்தஞ்சு பேருன்றது அடையாளத்திற்கு தான் ஐம்பத்தைந்து பேர் குறைந்தபட்ச ஆதரவு, அதனால எல்லா கட்சியிலிருந்தும் சில உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க.
நீங்க சொல்ற பாயிண்ட் வேலிட், அதிமுக கேட்கல கையெழுத்து போடலன்றது வேலிட் பாயிண்ட் டேக்கன். ஆனா இன்னொரு பக்கம் குறைந்தபட்சம் அந்த அதை கண்டித்து அதிமுக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம், அல்லது edappadi palanisamy அவர்கள் அதை கண்டித்திருக்கலாம், ஒன்றிய அரசுக்கு அந்த நீதிபதியை நீக்க வலியுறுத்தி இருக்கலாம் இல்லையா?
சார் சார் அவரு அவர் ட்வீட் போட்டிருக்கிறாரு, எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நான் வேணா வேணா அனுப்புறேன். அந்த இது நீதிபதி இது போன்ற சம்பவத்தை பேசி இருக்க கூடாது.
ம்.
ஒரு ஜனநாயக நாட்டில் சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் வாழ்வதற்கு சம உரிமை இருக்கிறது என்று ஒரு ட்வீட். சார், ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்துக்கு ஒரு இஸ்லாமியர் தலைவராக இருக்கிறார்னா அதை அந்த கட்சி எப்படி சார் சிறுபான்மை மக்களை வெறுத்துருவாங்க, எதிர்ப்பாங்க?
ம்.
ஆனால் திமுகவுக்கு நிலைப்பாடு என்னன்னா, முஸ்லிம்களை எப்படியாவது அதிமுகவுக்கு போகாம பாத்துக்கணும்.
ம்.
அந்த நிலைப்பாட்டுல என்ன தெரியுமா, ஒவ்வொரு சித்து வேலைகள்லாம் விளையாடுறாங்க. இது திமுகவுடைய ஐடி விங்கு போட்ட அந்த பொய்யான செய்தியை அதிமுக முழுமையாக முறியடிச்சிச்சு. ஒண்ணு ஒண்ணு இன்னொன்னு சொன்னீங்க
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
சார், ஏற்கனவே எங்களுடைய கட்சி சார்பில் ஒரு நிலைப்பாடை எடுத்துராச்சு, அதை சொல்லிட்டாங்க. அதனால வந்து மேற்கொண்டு அதன் அது எப்படி என்பதை அலசி ஆராய்ந்து எங்களுடைய தலைமை அறிவிப்பார்கள். ஆனா எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மக்களுக்கு விரோத ஆட்சி, இந்த தமிழ்நாட்டை விட்டு போகணுங்கிறது எதுவும் இல்ல, அதிமுக மும்முரமா செயல்படுது. அதை தான் சொல்ல முடியும்.
இன்னும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் திமுக அதிமுக தான் அப்படின்றத நீங்களும் சொல்றீங்க, திமுகவும் அதைத்தான் வலியுறுத்துகிறது. ஆனா தமிழ்நாட்டுல பாஜக தான் பெரிய அளவிற்கு வளர்ந்திருப்பதாக ஒரு பெரிய ஆஹ் ஊடகங்கள்லையும் சரி சமூக வலைதளங்கள்லையும் சரி அவங்களுடைய பிரச்சாரம் அப்படின்றது பெரிய அளவுக்கு வளர்ந்திருப்பது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. ஆஹ் அதே சமயத்துல புதிய வரவுகளாக இருக்கக்கூடிய விஜய் போன்றவர்களுடைய வருகை அதிமுகவினுடைய வளர்ச்சியை, அதிமுகவினுடைய எதிர்காலத்தை பாதிக்குன்ற பார்வைகள் முன்வைக்கப்படுது. தமிழ்நாட்டினுடைய அடுத்த தேர்தல் களம் பல முனை போட்டியா இருப்பது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க?
இதுதான் சொல்றேனே, ஒரு பத்திரிகையாளரா ஒரு ஊடகவியாளரா அதிமுகவுக்கு பாதிப்புன்னு சொல்ற நீங்க, தமிழகத்திலே ஒரு மோசமான சூழ்நிலையில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய அவலங்கள், மக்கள் விரோதங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு பல பேர் கள்ளச்சாரண மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, தினம் கொலை கொலை நடக்குது, இதெல்லாம் மக்கள் பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு பாதிப்பு இல்ல, அதிமுகவுக்கு தான் பாதிப்புங்கும் போது உங்களுடைய நோக்கம் என்னன்னா அதிமுக தான் ஏதோ சிறுமைப்படுத்தணும், அதிமுக உடஞ்சு சார்.
இல்ல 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 சார், ஒரே ஒரு
நீங்க என்னன்னா பொதுவாவே வந்து அதிமுக அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக உடஞ்சி போயிடும், சிதறி போயிடும், தேங்காவா வெடிச்சு போயிடும் சொன்னவங்களாம் இன்றைக்கு அப்படியே அப்படியே ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய வகையில இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் மக்கள் இயக்கத்தை ஒரு எஃகு கோட்டையாக வழிநடத்தி செல்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். அப்படி இருக்கும்போது நான் கேட்கிற ஒரு புதிய கட்சி வருது, அந்த கட்சியால் வந்து பல கட்சிகளுக்கும் பாதிப்பு இருக்கலாம்.
ஆனால் இது போன்ற பல கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுல என்ன ஆயிருக்குது, சினிமா நடிகர்கள் ஆரம்பிச்ச கட்சி எல்லாம் எந்த நிலைமைக்கு போயிருக்குது என்பது வரலாறு உங்களுக்கு தெரியும், சொல்லி தெரிய வேண்டியதில்ல. அதிமுக என்பது ஸ்டாண்டர்டா ஒரு முப்பது சதவீத வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய கட்சி. அப்படிப்பட்ட கட்சியும் ஒரு இப்போ உருவாகிற கட்சி. இதெல்லாம் இப்ப ஆன்டி இன்கம்பன்சி யாருக்கு இருக்கு? திமுகவுக்கு இருக்கு சார். நீங்க சட்டமன்றத்துல பேசுறது கூட வாய்ப்பு கொடுக்குதுல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு நூறு நாட்கள் சட்டமன்றத்தை கூட்டுவோம்னு சொல்லி தானே வாக்குறுதி கொடுத்தீங்க. ஆனா வருஷத்துக்கு எங்க நூறு நாள் கூட்டினீங்க? ஆனா மொத்தமே நாலு வருஷத்துல நூத்தி பதிமூணு நாள் சட்டமன்றத்தை கூட்டினீங்க. அதுலயும் எதிர்கட்சிகள் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுல, சில நேரங்கள்ல அதை ஒளிபரப்பு செய்யறதுல. கடைசியா நடந்த அந்த குளிர்கால கூட்டத்தோட ரெண்டே ரெண்டு நாள் நடத்தினீங்க. அந்த ரெண்டு நாள்லயும் ஒரு நாள் தான் பேச வாய்ப்பு கொடுத்து அதுலயும் அஞ்சு நிமிஷம் மட்டும் எதிர்கட்சி தலைவரை பேசணும்னா அப்ப மக்கள் பிரச்சனையை எப்படி பேச முடியும்? இருக்கக்கூடிய அவலங்களை எப்படி பேச முடியும்? இதெல்லாம் வந்து மக்கள் கிட்ட எல்லாம் போய் சேர்ந்துகிட்டு தான் சார் இருக்குது. அப்போ திமுக ஏதோ மறைப்பதற்காக, கொள்ளை அடிப்பதற்காக, கோடிகளை சேர்ப்பதற்காக இவர்கள் எதையோ மறைத்துக் கொண்டு அந்த எதிர்கட்சிகளை பேச விடுவதில்லை என்ற ஒரு நிலைப்பாடு ஒன்று. நீங்க பாத்தீங்கன்னா வேல்முருகன் பாத்தீங்களா, நேத்து பேட்டி கொடுத்தாரு. இந்த அதி அரசும் அதிகாரிகளும் கொள்ளை கொலை ஏதாவது கொள்ளை அடிக்கிறார்கள் பகிரங்கமா கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாரு. நம்ம செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? என் தொகுதிக்கு இதையாவது பண்ணி கொடுங்கப்பா, அதுல அதை நீங்க கொடுத்தீங்கன்னா தான் நான் அடுத்து எம்எல்ஏ ஆவணாங்கிறதே உறுதிப்படுத்த முடியுங்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு அவர் எதுவும் செய்யல. பாலகிருஷ்ணன் என்ன சொல்றாரு? கூட்டணி கட்சி இந்த தமிழ்நாட்டுல காவல்துறை ஆட்சி நடக்குதா, அதிகாரிகளுடைய ஆட்சி, முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையான்னு கேள்வி எழுப்புறாரு. நீங்க இந்த இதுல தொழிலாளர் பிரச்சனையில என்ன, சாம்சங் பிரச்சனையில என்ன நடந்தது? கம்யூனிஸ்டுகள் எதிர் எது திமுகவுக்கு எதிரான நிலையில இருந்தாங்க. இப்போ நீங்க வந்து அந்த கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய வெடிப்புகள் ஏற்பட்டு அவர்கள் குமுறி கொண்டிருக்காங்க. ஆனா எப்படி ஊடகவியாளர்களே வாயை அடைத்து விடுகிறார்களோ, எப்படி கூட்டணி கட்சிகளும் அதே நிலையிலே வாயை அடைத்து ஏதாவது ஒரு வகையிலே பண்ணுகிறார்கள் தான் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க சார்.
நம்முடைய சேனல்ல நீங்கள் குறிப்பிட்ட பல விஷயங்கள் அரசு தரப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நம்ம தொடர்ந்து அட்ரஸ் பண்ணி இருக்கிறோம். அதனால நான் உங்களுடைய குற்றச்சாட்டை அந்த பதிலை சொல்ல நான் ஒரு கடமைப்பட்டிருக்கேன்.
நான் நான் உங்க சேனலை நான் சொல்லல பொதுவா சார், உங்க சேனல் சொல்ல பொதுவா குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், தினம் மிக முக்கியமான பிரச்சனைகள்னா விவாத களத்துக்கு ஊடகங்கள் எடுப்பதில்லை என்கின்ற வருத்தத்துலதான் இந்த கருத்தை பதிய வைக்கிறேன். அதே அதிமுக ஒரு பிரச்சனைன்னா அதிமுக ஒரு பிரச்சனைன்னா அதை
எனக்கு தெரிந்து நீங்க சார், நீங்களும் டிபேட்டுக்கு வர்றீங்க, நானும் டிபேட்டுக்கு வர்றேன்.
சார், நீங்க சொன்ன நீங்க சொன்ன எல்லா பிரச்சனைகள் குறித்தும் டிபேட் நட சொத்து வரிக்கு டிபேட் நடந்திருக்கு, மின்கட்டண உயர்வுக்கு டிபேட் நடந்திருக்குது, திமுக சாம்சங் போராட்டத்துக்கு டிபேட் நடந்திருக்கிறது, எல்லா பிரச்சனைகளுக்கும் டிபேட் நடந்திருக்கு.
எடுத்துறாங்க. ஒரு
அந்த டிபேட்ல நீங்களும் வந்திருக்கீங்க, நானும் வந்திருக்கேன். அதனால டிபேட்டே நடக்கலன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
ஆனா இன்றைய போக்கை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்தின் ஐவா அஞ்சாவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகை துறை தமிழகத்துல வந்து நீங்க பல்வேறு வகையிலே நசுக்கப்படுகிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள், பல்வேறு வகையில் அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் தன்னிச்சையாக ஒரு தலைப்பை வைத்து விவாதிக்க முடியவில்லை என்று பல பத்திரிகையாளர்கள், ஏன் பல பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய நிலையை நான் கேட்டிருப்பதால் நான் அப்படி சொல்றேன். என்னுடைய பார்க்கும்போது இந்த நிலையில தான் போய்கிட்டு இருக்கு என்ற அடிப்படையில் தான் என்னுடைய கருத்தை பதிய வைக்கிறேன் சார்.
இது தனி விவாதமா நம்ம அதுக்குள்ள போயிட வேண்டாம், அது இன்னொரு நாள் கூட நம்ம பேசுவோம் சார்.
சரி, ஓகே.
ஆஹ் திமுக அதிமுக அப்படின்ற அந்த சண்டை அப்படின்ற இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது ஆஹ் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்றதுல இப்ப பிரதானமான பிரச்சனையா இருப்பது கூட்டணி. நேற்றைக்கு எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் பேசும் பொழுது கூட்டணி வரும் போகும் நிலையல்ல, அதிமுகவின் கொள்கைகள் மாறாது, அது என்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அந்த நிலைத்திருக்கக்கூடிய கொள்கைகள் அப்படின்னு நீங்கள் சொல்வது என்ன? கூட்டணி குறித்த கருத்துக்கள் கட்சிக்குள் என்ன போய்கிட்டு இருக்கு?
இல்ல, கொள்கை அதிமுக கொள்கை எப்பொழுதுமே வந்து நீங்க உங்க எல்லாருக்கும் தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம். இது வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் இந்த கட்சி இயங்கிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு எந்த சமூகத்தையும் யாரையும் தவறாக பேசிவிடக் கூடாது என்றதிலே குறிக்கோளாக ஒவ்வொரு தலைவர்களும் என்றிருக்காங்க. திராவிட கொள்கையில் அதாவது தீர்க்கமாக இருக்கக்கூடிய கட்சி என்பதால் தான் சமூக நீதி காத்த வீராங்கனையாக புரட்சி தலைவி அம்மா அவர்களை அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை வழங்கி மாபெரும் புரட்சி செய்தார். புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து நீட் தேர்வை திமுக ஆட்சியும் காங்கிரசும் கொண்டு வந்தார்கள், அதை பாரதிய ஜனதா கட்சி அமுல்படுத்துறாங்க என்ற போது இதனால் தமிழகம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்பதனால் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து அரசு பள்ளி மாணவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அறுநூறு பேரை டாக்டர் ஆக்கிட்டு இருக்காரு. இந்த சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது இதுதான் சமூக நீதி. அப்படிப்பட்ட சமூக நீதியை நிலைநிறுத்தக்கூடிய அதிமுக நீங்கள் தமிழகத்துக்கு எதிரான பல விஷயங்கள், மதவாத கட்சியாக இருக்கட்டும் அல்லது மதவாத கட்சியோடு இணைந்து அவர்கள் சொல்படி நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், இவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அதிமுக உறுதியோடு இருக்கிறது என்பதற்கான வார்த்தை தான் அது. இரண்டாவது, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கலாம், இந்த வரக்கூடிய எப்படி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னாங்க கூட்டணின்னு சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் சொன்னாங்க கூட்டணின்னு சொன்னாங்க, இப்போ எதுவுமே பண்ண முடியல, இருபத்தி நாலுலயும் முடியலன்னு. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நியாயத்தின் பக்கம் இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய செயலில் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஈடுபட்டிருக்கிறாரு. அந்த வகையில் பல்வேறு கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணைய இருக்கிறார்கள். ஏன்னா நீங்க கூட கேட்கலாம், கடந்த காலங்கள ரெண்டாயிரத்தி ஒன்னாம் வருடம் நீங்க அதிமுக கூட்டணி கடைசி ஜனவரி மாசத்திற்கு பிறகுதான் ஒரு கூட்டணியை அமைந்து அம்மா அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் கடைசி கட்டத்தில் தான் நம்ம தேமுதிக கட்சி இணைந்து அந்த களத்திலையும் அதிமுக வெற்றி பெற்றது. ஆகவே தேர்தல் களத்துக்கு இன்னும் சுமார் பன்னெண்டு மாதங்கள் பதினாலு மாதங்கள் இருக்குது. இறுதி கட்டத்துல அந்த கூட்டணி நிச்சயமாக சரியான வடிவம் பெறும். அதில் இப்போ வந்து எதையும் வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். அதையும் திமுக தெரிஞ்சுக்கிட்டு அதையும் கலைச்சிருவாங்கிற பயமும் இருக்கிறது. இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள், அந்த குழப்பத்தின் காரணமாக பல பேர் வெளியேறி வரக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாபெரும் மக்கள் விரும்பக்கூடிய கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சராவார். நிச்சயமாக அவர்தான் முதலமைச்சராவார். உம்
உங்க கூட்டணியை திமுக எப்படி கலைக்க முடியும் சார்?
இல்ல இன்னைக்கு அது திமுகவுக்கு சார், நீங்க திமுக இது போல அரசியல் சித்து வேலைகள்ல அவங்க வந்து கை தேர்ந்தவர்கள். நீங்க கூட வருத்தப்படலாம், என்னடா சார் இப்படி எல்லாம் பேசுறேன்னு. அவர்கள் எதை எப்படி காயை அடிக்கணும், எப்படி காயை நகர்த்தணும், எப்படி காலி பண்ணணும்ட்டு இந்த பாருங்க. நீங்க ஆஜ ஆதவ நம்ம விசிகானுடைய துணை பொதுச் செயலாளர் அந்த அர்ஜுன் ஆதவ் அவர் வந்து பேசினாரு. அது பேசுனது தப்பு ரைட்டா அந்த டாபிக் உள்ள வரல. ஆனா எப்படி காலி பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய திருமாவளவனுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது, போக போக அவருடைய நிலைப்பாடு எப்படி மாறி போச்சு. ஏன் நீங்க அவங்க நடத்தின அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட இரண்டு பேர் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எவ்வளவு மோசமா இருந்தது. நீங்க குடிக்காட்டி நாங்க ஏன் விற்கிறோம், நாங்க விற்காட்டி நீங்க வேற மாநிலத்தை போய் வாங்கிறீங்க, இதெல்லாம் பேசி கொதிச்சு போன தொண்டர்கள் ஒரு பக்கம், அதை பேசி விட்டு கடைசி வரைக்கும் கூட உட்கார்ந்து இருக்க முடியாத அந்த அமைச்சர்கள் ஒரு பக்கம், இதெல்லாம் அந்த தொண்டர்கள் பார்க்கறாங்கல்ல சார். அதையும் வந்து இருக்கும் போது அதையும் இவங்க சரி கட்டிட்டாங்க. அதையும் இவங்க சரி கட்டிட்டாங்க.
சார் கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனா பேசின கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வமும் கூட இதே மாதிரி அதிமுக தலைமைக்கு மாறான கருத்துக்களை தெரிவித்தார்.
அதையும் சரி கட்டி இன்றைக்கு
சசிகலா அப்படி பேசிட்டு இருந்தாரு, அவர்கள்லாம் வெளியேற்றப்பட்டார்கள். அந்த மாதிரி விசிகாவில இருந்து அவர் வெளியேற்றப்படுறாரு. அப்ப நீங்க வெளியேற்றினதுக்கு பின்னாடி வந்து வேற ஒரு கட்சி இருக்கிறது அப்படின்னு பிராண்ட் பண்றது அப்ப சரின்னு ஆயிருங்க சார். பாஜக அழுத்தத்தாலதான் அதிமுகவுல இருந்து பல பேர் வெளியேற்றப்பட்டார்கள்ன்ற புகாரையும் அப்ப எப்படி பார்க்கிறோன்ற கேள்வி வருதுல்ல சார்.
இல்ல, அவரு பேசுனதுனால வெளியேற்றப்பட்டாருங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். நான் சொல்வது ஏற்கனவே அந்த நிகழ்வில் விஜய் விஜய் கலந்து கொண்ட அந்த நிகழ்வில் நம்மளுடைய தொல் திருமாவளவன் அண்ணன் வந்து கலந்துக்கிறதாக இருந்தது. அதுல அதற்கு பிறகு திமுகவினுடைய நிர்பந்தத்தால் கலந்துக்கிறலங்கிறது தான் நான் பேச்சு தவிர ஆதவ அர்ஜுனா பேசின கருத்தோ ஒரு கட்சி கட்டுப்பாட்டை மீறி பேசிய வார்த்தைகள் நான் சரி என்று சொல்லல.
அவரே எந்த நிர்பந்தமும் இல்லைன்னு திருமாவே தெளிவுபடுத்தி விட்டார், யாரும் இது பண்ணல அப்படின்னு அவர் பல கிளாரிபிகேஷன்ஸ் கொடுத்துட்டாரு. நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார், aadhav arjuna அடுத்து அதிமுக பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசப்படுகிறது, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அது தலைமைதான் முடிவு எடுப்பார்கள் சார். அதற்கு என்னால், ஏன்னா தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், அது அவர் சேர்ந்தா நல்லதா, அதனால ஏதாவது பிரச்சனைகளா, எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து அவர் ஒரு முடிவு எடுப்பார். ஆனால் இந்த வரக்கூடிய தேர்தல் களத்தை ரொம்ப இம்பார்ட்டன்டா நீங்க பார்க்கணும். நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, இப்ப இருக்கக்கூடிய திமுக கூட்டணி வந்து பலமா இருக்கு, அதனால் மீண்டும் திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு மாயை. அந்த மாயை உடைஞ்சி தூள் தூளாகிவிடும். ஏன்னா ஓட்டு போடக்கூடியது மக்கள் என்பதை மறந்து விடக்கூடாது. எவ்வளவுதான் நீங்கள் இருந்தால் கூட, ஆனால் அந்த மக்கள் தான் எவ்வளவு பெரிய கூட்டணியும் உடைக்க முடியும், மக்கள் தான் ஓட்டுவாங்க. இன்றைக்கு தமிழகத்திலே நடக்கக்கூடிய அவலங்கள், நீங்க ஏதாவது மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், பஸ் இலவசம் கொடுத்துட்டேன் இப்படின்னு சொன்னா கூட, தினம் தினம் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஐயாயிரம் ரூபாய் ஏத்தி இருக்கிற விஷயமாக இருக்கட்டும், மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிற விஷயமா இருக்கட்டும், சொத்து வரியை உயர்த்தி இருக்க விஷயமா இருக்கட்டும், பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தி இருக்க விஷயம் கூட, இன்னும் சொல்ல போனால் சென்னையிலே மழை வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், ரோடுங்கள்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு, இது எல்லாம் மக்கள் பார்த்து தினம் புலம்புறாங்க. சட்டம் ஒழுங்கு சரியா இருக்காங்கிறது உங்க மனசாட்சிக்கே விட்டுறேன், பொதுமக்களே எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மோசமான இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் மக்கள் பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் கூட்டணி பலமா இருந்தா கூட அந்த கூட்டணி பலத்தை எல்லாம் உடைச்சி அதிமுக மக்கள் ஆதரவோட தொண்டர்களுடைய எழுச்சியோட வெற்றி பெறுவோம். மீண்டும் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி இன்றும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை பத்து சதவீதமாக உயர்த்தி கொடுப்பதற்கான எல்லா வேலைகளும் நடக்கும். அதே போல் சிறுபான்மை மக்களை அரவணைத்து அன்பு காட்டி ஆட்சி செய்வார். எல்லா மக்களுக்கான ஒரு ஆட்சி நிச்சயமாக செய்து தமிழகத்திலே முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
பலருடைய மறைவுக்கும் நேற்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல நடிகர் டெல்லி கணேஷுக்கும் இரங்கல் தீர்மானம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஒரு நீங்க அதுல இரங்கல் தீர்மானம் எத்தனை பேர் இருந்தது பாத்தீங்கன்னா நூறு பேருடைய பெயர்களை படிச்சார்.
ஓ
நூறு பேர்களுடைய பெயர்களை எல்லாம் படிச்சாங்க இரங்கல் தீர்மானத்துல.
ஓகே
அதுல டெல்லி கணேசும் ஒருத்தர், அவ்வளவுதான்.
ஓகே
அப்படிதான் பார்க்கணும் தவிர அது வந்து நீங்க பார்க்க முடியும். இரண்டாவது வந்து அதிமுக தொண்டர்கள் பல பேர் இறந்திருக்காங்க, அவர்கள் பேரும் இணைக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா.
அதனால எல்லாருடைய நூறு பேர்களுடைய பேர்களும் படிச்சிருக்காங்க. இன்றைக்கு என்னடா அதிமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகள், ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் வந்து ஊடகங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதெல்லாம் உங்களுடைய பணி, அதுதான். அந்த பணியை நீங்கள் சிறப்பா செய்யணும். தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை தீர்வதற்கான வழியை வைக்காருங்க. இன்றைக்கு ஒரு குடும்ப பிடியில் இந்த ஆட்சி இருக்கிறது அப்படின்னு பல பேர் சொல்வதை நம்ம கேட்கிறோம். அதையெல்லாம் மாத்துறதுக்கான வழிகளை பாருங்க. மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து நீங்கள் களத்தை நீங்களும் வந்து பத்திரிகையாளர் பார்க்கணும் என்று எனது ஒரு தாழ்மையான ஒரு நண்பர் என்ற முறையில நான் உங்களை வேண்டிக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார், வணக்கம்.